நேற்றுலேருந்து ஒரு பெரிய பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, அட்லியை வந்து இந்தியில் அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னு. இந்தியில் இன்றைக்கி Atlee வந்து எவ்வளோ பெரிய இயக்குனராக இருக்கார் அப்படிங்கிறத நம்ம சொல்ல தேவையில்லை. jawan படத்தினுடைய 1000 கோடி கலெக்ஷன் அட்லியை வந்து அவ்வளோ பெரிய உயரத்தில் கொண்டு போய் வச்சுருக்கு. இன்றைக்கி தமிழ் பட இயக்குநர்களில் அதிக சம்பளம் வாங்குகிற இயக்குனராக Atlee இருக்கார். அதாவது குருவை மிஞ்சிய சிஷ்யன் சொல்லுவாங்கள்ல, அந்த இடத்துல இன்றைக்கி Atlee இருக்கார். சங்கருடைய சம்பளத்தை எல்லாம் தாண்டி இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய சம்பளத்தை Atlee வாங்கிட்டு இருக்காரு. பாலிவுட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் அட்லிக்கு வந்து ஒரு பெரிய வரவேற்பு, ரெட் கார்பெட் போட்டு தான் அவரை வரவேற்கிறாங்க. பல திருமண விழாக்களில் Atlee வந்து ஏதோ பெரிய விஐபி, அவர் தான் இந்தியிலே மிகப்பெரிய ஆளுங்கிற அளவுக்கெல்லாம் அவரை இன்வைட் பண்ணுறாங்க. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது நிஜமாகவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இந்த சூழலில் தான் பாலிவுட்டில் அட்லியை வந்து அவமானப்படுத்திட்டாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்குது. அது என்ன நிகழ்ச்சின்னு பார்த்தோம்னா, அது அவமானப்படுத்துகிற அளவுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, ஜஸ்ட்டு ஃபன், அவ்வளோதான். ரொம்ப ஜாலியாக ஒரு கேள்வி கேட்குறாரு. நீங்கள் முதல் படத்துக்கு கதை சொல்ல போகும்பொழுது, சார் Atlee எங்கே, Atlee வரலையா அப்படின்னு உங்கள்கிட்டே கேட்டிருப்பாங்களே என்ன அவர் கேட்குறாரு. இது என்னென்னா, இப்போ Atlee அப்படிங்கிற ஒரு பிம்பம், அது வந்து ஒரு ஒரு கலர்ஃபுல்லாக ஒரு ஆள் அப்படி வந்து மிடுக்கா அப்படி வந்து நிற்பார், ஒரு அழகனாக வந்து நிற்பார் அப்படின்லாம் நினப்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து இவ்வளோ சிம்பிளாக இருக்கீங்களேங்கிறது தான் அதோடைய அர்த்தம். அவருடைய நிறத்தை வந்து அங்கே குறிப்பிட்டு ஒரு பேசுனதாக நம்ம அதை எடுத்துக்கக்கூடாது. நீங்கள் சிம்பிளாக இருக்கீங்க, ஆனால் ரொம்ப படபடப்பமாக ஒரு ஆளை எதிர்பார்த்துருப்பாங்களே அப்படிங்கிறது தான் அதில் இருக்கிற உட்பொருள். அதை வந்து அந்த பேட்டி எடுத்த நபரே வந்து வெளியிட்டு, இதில் என்ன நான் தப்பாக சொல்லிட்டேன், நீங்கள் கொஞ்சம் பாருங்கள், இதை பார்த்துட்டு என்னை திட்டுங்கிற மாதிரிலாம் அவர் ஒரு பதிவை போட்டிருக்கிறாரு. இதன் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, இப்போ Atlee போல மள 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 மளவென்று உயர்ந்து ஒரு இடத்தில் இருப்பவர்களை ஒரு அந்த உயரத்தை சகிக்க முடியாத ஒரு கூட்டம் இங்கே இருக்குது அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் Atlee உழைப்புங்கிறது அவ்வளவு சாதாரணமானது அல்ல. அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். இன்னொன்று, இங்கே தமிழ் சினிமாவில் நிலவுகிற அந்த ஏற்றத்தாழ்வுகளை முதல்ல நம்ம பார்க்கணும். ஒன்றும் இல்லை, ஒரு சம்பவம் மட்டும் நான் சொல்கிறேன். டைரக்டர் பேரை நான் சொல்ல விரும்பலை. ஒரு டைரக்டர் ஒரு வெற்றி படம் கொடுக்குறாரு. அதற்கப்புறம் வந்து அவர் மீது எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு வருது. அந்த வெற்றி படம் எப்போவுமே ஒரு படம் வந்து தியேட்டரில் வெற்றி படமாக ஓடும் பொழுது இங்கு நடக்கிற எல்லா நிகழ்ச்சிகள்லையுமே ஒரு ஆடியோ லான்ச் ஆகட்டும் அல்லது சினிமா தொடர்பான எல்லா நிகழ்வுகளுக்கும் அவரை கூப்பிட்டு மேடையில் உட்கார வைக்கிறதுங்கிறது ஒரு பெரிய கௌரவமாக பார்க்கப்படுது. அப்படி ஒரு மேடைக்கு அவரை கூப்பிடுறாங்க. இந்த இயக்குனர் ஒரு காலத்தில் ஒரு டைரக்டர்கிட்ட வேலை பார்த்தவர், அங்கே கிட்டத்தட்ட ஆஃபீஸ் பாயாக வேலை பார்த்தவர். அப்படி இருக்கும் பொழுது அந்த நிகழ்ச்சிக்கு வந்து இவருடைய குருநாதரான அந்த இயக்குனரும் வந்திருக்காரு. இப்போ மேடையில் வந்து நாற்காலிகள்லாம் போடுறாங்க. ஒரு 10 நாற்காலிகளை போட்டு முதல்ல பெரிய இயக்குனர்களை தானே கூப்பிடுவாங்க. அப்போ அவருடைய குருநாதரை நீங்கள் மேடைக்கு வாங்கன்னு கூப்பிடுறாங்க. அவர் வந்து உட்காந்துடுறாரு. கொஞ்ச நேரம் கழித்து அந்த வரிசையில் ஏதோ ஒரு ஓரத்தில் இவர் வந்து உட்கார்றாரு. அது வந்து அந்த டைரக்டருக்கு பயங்கரமான ஒரு ஆத்திரத்தையும் எரிச்சலையும் உண்டாக்குது. நமக்கு சமமாக இந்த சேரில் இவன் உட்கார்றதா அப்படின்ட்டு என்ன பண்ணார், பிரசாத் லேபில் நடந்த நிகழ்ச்சி தான். அவர் இந்த இடது பக்கத்தில் பாத்ரூம் போகிறதுக்கான கதவு இருக்கும். அப்படியே கீழே இறங்கி அப்படியே போயிட்டார். கேட்கும்போது ஏதோ ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் அந்த பக்கமாக ஒரு வழி ஒன்று இருக்குது, அது வழியாக கதவை திறந்துட்டு கார் எடுத்துகிட்டு போயிட்டார். ரொம்ப நேரமாக போனவர் வரலையே வரலையேன்னு பார்த்தா அவர் போயிட்டார். அப்புறம் ஃபோன் பண்ணி, சார் என்ன சார்னா, ஏங்க அவன் உட்காந்துருக்க மேடையில் எனக்கும் நீங்கள் உட்கார வச்சிங்கன்னா என்னங்க அர்த்தம்னு சொல்லிட்டார். ஸோ இப்படி வந்து சினிமா இருக்குது. இது வந்து இன்றளவும் தொடருது. இப்போ இந்த ஏற்றத்தாழ்வுகள்ங்கிறது சினிமாவில் இல்லை அப்படின்னு சொல்கிறவர்களுக்கு நான் சொல்கிற பதில் அதுதான். தன்னிடம் பணியாற்றிய ஒருவர் அவரை விட உயர்ந்து இன்னொரு இடத்துக்கு போகும்பொழுது இங்கே சகிக்க முடியாமல் பார்க்கிற பல கண்கள் இங்கே உண்டு, பல இதயங்கள் இங்கே உண்டு. அதைத்தான் நம்ம இங்கே பதிவு பண்ணுறோம். அப்படிப்பட்ட சூழல்களெல்லாம் Atlee வந்து கடந்து வந்திருக்காருன்னா இது வரைக்கும் அவருக்கு அப்படி இல்லை. அவர் பிகினிங்லேருந்தே சும்மா பட்டார் பட்டார்னு வெடியாக வெடித்து மேலே வந்தவர். அவர் சாமர்த்தியத்தால் வந்தவர். ஒரு பக்கம் அவருடைய உழைப்பு திறமை அது தனி, இன்னொன்று சாமர்த்தியம்ங்கிறது எப்போவுமே தனி. ஒன்றும் இல்லை, இப்போ வந்து அதாவது டேக் it ஈஸியாக எடுத்துக்கிற ஒரு நபர், அது ரொம்ப முக்கியம். சினிமாவில் வந்து நீங்கள் எவ்வளவு தான் காயப்படுத்தினாலும் அதை வந்து ரொம்ப மண்டையில் ஏற்றிக்காமல் ரொம்ப டேக் it ஈஸியாக போகிறதுங்கிறது அது ஒரு தனி கலை. இப்போ vedalam படத்தில் வந்து தெறிக்க விடலாமா அப்படின்னு ஒரு டைலாக் ஒன்று வரும். அந்த ட்ரெய்லரில் கடைசியாக தெறிக்க விடலாமான்னு ajith சொல்லுவார். அதை பார்த்தோன்னே இவர் வந்து ஒரு அடுத்த படத்துக்கு தெரின்னு டைட்டில் வச்சுட்டாரு. இப்போ பல பேர் சோசியல் மீடியாவில் தெறிக்க விடலாமான்னு ajith சொன்ன வார்த்தையிலேருந்து தான் ஒரு வார்த்தையை எடுத்து தெரின்னு vijay படத்துக்கு வச்சுருக்காரு. அன்னைக்கு ajithும் vijay அப்படி மோதிக்கிட்டு இருந்த ஒரு காலகட்டம் இது வந்து பயங்கரமாக ட்ரோல் ஆகுது. இப்போ அடுத்த படம் vijay 61 mersal. இந்த மெர்சல்ங்கிற தலைப்பை வந்து அவர் அறிவிக்கலை. ஆக்சுவலாக அந்த படத்துக்கு thalapathyன்னு தான் அவர் பேர் வைக்க முடிவு பண்ணார். அதை வந்து தேனாண்டாள் ஃபிலிம்ஸ் தயாரிப்பாளர் அவர்கிட்டையும் சொல்லி அவரும் சரிங்க நம்ம டைட்டில் பேசி வாங்குவோம்லாம் சொன்ன நிலமையில vijay தான் இல்லை இல்லை வேணாம், ரஜினி சார் தலைப்பு வந்து அது இருக்கட்டும், நம்ம வந்து அதை வாங்கிக்க வேணான்னு சொல்லி அப்புறம் தலைப்பு வந்து மெர்சலாக மாறிச்சு. இப்போ அந்த மெர்சல்னு தலைப்பு வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சியில் அவர்கிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி vijay 61 படத்தினுடைய தலைப்பு என்ன அப்படின்னு. அதுக்கு அவர் என்ன தெரியுமா சொன்னார், விவேகம் படத்தோட ட்ரெய்லர் வரட்டும் அப்புறம் தலைப்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்தை ரொம்ப ஃபன்னாக்கி விட்டு போனவர் அவர். அது மாதிரி Atlee வந்து எல்லாத்தையுமே ஒரு டேக் it ஈஸியாக எடுத்துக்கிற ஒரு நபர். இந்த விஷயத்தை அவர் ரொம்ப டேக் it ஈஸியாக தான் எடுத்துப்பாருங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்புறம் இன்னொரு பக்கம் நான் அந்த சாதுரியம்னு சொன்னேன் இல்லையா, இப்போ அட்லியுடைய கடந்த கால வாழ்க்கையை நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சாதுரியம் மட்டும்தான் கொஞ்சம் அவருடைய திறமையை விட கொஞ்சம் மேலே இருக்கும். இப்போ mersal படத்துக்கு வந்து Vijayendra பிரசாத்னு ஒருத்தர் கதை எழுத கூப்பிட்டு வராங்க. யார் இந்த விஜயேந்திர பிரசாத்னா, பாகுபலி ரிலீஸ் ஆகி பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. அவர் வந்து எஸ்.எஸ். ராஜமௌலியுடைய அப்பா. அவர் வந்து பாகுபலி படத்துக்கு கதை எழுதியிருக்கிறாரு. இப்போ எங்கே போனாலும் விஜயேந்திர பிரசாத் விஜயேந்திர பிரசாத்னு சொல்லிட்டு பெரிய அளவில் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ Atlee கிளம்பி நேராக விஜயேந்திர பிரசாத்தை பார்க்க போயிட்டார். இப்போ அங்கே விஜயேந்திர பிரசாத் என்ன சொல்கிறாருன்னா, சார் தமிழ்நாட்டில் எழுத்தாளர்களுக்கெல்லாம் ஒரு மரியாதையும் கிடையாது சார், நான் பார்த்துருக்கேன், அங்கே வந்து எல்லாத்தையுமே இயக்குனர் பேரில் போட்டுப்பாங்க, நான் வந்து என்னத்துக்கு அங்கே வந்து கதை சொல்கிறது அப்படின்னு சொல்லும் பொழுது இவர் அதிரடியாக ஒரு விஷயம் சொல்கிறார். இல்லை சார் நான் உங்களை மதிக்கிறேன் ஆச்சா போச்சான்னு ஒரு ஒன்றரை பக்கம் எல்லாத்தையும் வாசிச்சுட்டு, சார் உங்களுக்கு சம்பளம் 3 கோடி வாங்கி தரேன் சார்னு சொன்னோன்னே அவர் ஆஃப் ஆகிட்டார். ரைட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. 1.5 கோடியை அட்வான்ஸாக வாங்கி கொடுக்குறாரு. அதற்கப்புறம் அந்த கதை தெரியும் உங்களுக்கு வந்து விஜயேந்திர பிரசாத் தானாக உருவாக்கின கதையா அல்லது Atlee வந்து அங்கங்கே எடுத்து போட்ட கதையாங்கிறது படம் பார்த்தவங்களுக்கு தெரியும். இப்போ வந்து அந்த படம் உருவாகி முடியும் பொழுது 3 கோடி ரூபா அவருக்கு கொடுக்குற அளவுக்கு இதில் அவர் என்ன எழுதிட்டாருங்கிற ஒரு சர்ச்சை ஒன்று இப்போ தயாரிப்பு வட்டாரத்தில் அப்படி கிளம்புது. இப்போ Atlee வந்து சாமர்த்தியமாக ஒரு வேலை ஒன்று பண்ணுறாரு. ஒரு 50 லட்சம் ரூபாயை விஜயேந்திர பிரசாத் கொடுத்துட்டு மிச்சத்தை ரிலீஸ் டைமில் தரேன்னு சொல்லி அப்படியே இழுத்து ரிலீஸ் டைமில் கொடுக்காம படத்தை ரிலீஸ் பண்ணி விட்டாங்க. இன்றளவும் அந்த 1 கோடி அவருக்கு போய் சேரவே இல்லை. இப்பயும் விஜயேந்திர பிரசாத் வந்து பார்க்குறவங்கள்ட்டலாம் Atlee இப்படி பண்ணிட்டாரு, Atlee இப்படி பண்ணிட்டாருன்னு புலம்பிகிட்டு இருக்கிறதெல்லாம் தகவல் இருக்குது. இது வந்து ஏமாற்றுகிற விதத்தில் நான் போய் இதை நான் சேர்க்கலை. ஒரு பெரிய கதையாசிரியரை தன் படத்திற்கு கொண்டு வந்தார் பாருங்க. அது என்ன சொன்னால் அவர் வருவாருன்னு தெரிஞ்சு கொண்டு வர்றது இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரி சாமர்த்தியங்கள் அட்லிக்கு நிறைய உண்டு. தமிழ் சினிமாவினுடைய ஒரு டாப் ஹீரோவான விஜயின் மனதில் இன்றளவும் மிக முக்கியமான இடத்துல இருக்கிறவர் Atlee. அந்த தெறி படமே வந்து ஒரு மிகப்பெரிய ஹிட்டு. அதற்கப்புறம் mersal எப்படி வந்துச்சு அப்படின்னா அதுதான் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம். vijay என்ன பண்ணார், ஒரு நாள் அட்லியினுடைய பர்த்டேவுக்கு அவர் வீட்டுக்கு போகிறாரு. எப்போவுமே ஒருவருடைய பிறந்த நாளுக்கு அவர் போனாருன்னா ஏதாவது ஒரு கிஃப்ட் வாங்கி அவரே கையில் எடுத்துகிட்டு போவார். எப்போவுமே இந்த பெரிய விஐபிகள் வந்து அப்படி போகும்பொழுது அவருக்கு பின்னால் இருப்பவர்கள் உதவியாக இருக்கிறவங்க, சார் இதை கொடுங்க சார் நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் இப்போவும் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் vijay வந்து ஒரு திருமண வீட்டுக்கு போனாலோ அல்லது எங்கேயாவது ஒரு இடத்துக்கு ஒரு முக்கியமான நிகழ்வுக்கு போனாலோ அங்கு கொடுக்க வேண்டிய பொக்கேயோ அல்லது பரிசு பொருளையோ அவர் தான் கையில் எடுத்துகிட்டு போவார். இந்த வழக்கம் வந்து தமிழ் சினிமாவில் இருக்கிற பல விஐபிகளுக்கு இல்லை. அவங்க கூட வர்ற உதவியாளர்கிட்ட கொடுத்துருவாங்க, அங்கே நேராக போய் அந்த நேரத்தில் அதை வாங்கி கொடுக்குற வழக்கம் வந்து இருக்குது. ஆனால் vijay வந்து அப்படியே செய்வார். ஆனால் இந்த Atlee பர்த்டேவுக்கு வெறுங்கையோடு போகிறாரு. எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியம், என்னடா இது, எப்போவுமே vijay வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்வுகளுக்கு போகும்போது ஏதோ ஒரு பரிசு பொருளோட ஒருவர் சும்மா வர்றாரு அப்படின்னு பார்க்கும்போது vijay வந்து அந்த ரகசியத்தை உடைச்சார்.
தம்பி நான் உனக்கு டேட்டு தரேன், அதுதான் உன்னுடைய பர்த்டே கிஃப்ட்டு அப்படின்னு சொன்னோடனே அட்லியால் வந்து தலைகால் புரியல. அதுக்கப்புறம் வந்தது தான் mersal வச்சுக்கோங்க. இப்படி வந்து விஜயினுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான நபராக Atlee இருக்கார். இப்போ நான் எதுக்கு சொல்ல வர்றேன் இவ்வளவு பீடிகையும் எதுக்கு அப்படின்னா, தன்னுடைய உதவி இயக்குநர்களை Atlee எப்படி வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறது தான். இப்போ இந்த படத்தினுடைய இயக்குனர், இப்போ இந்த தெறி படத்தை தான் ஹிந்தியில் வந்து ஒரு ரீமேக் பண்ணுறாரு. அந்த படத்தினுடைய பேர் வந்து baby john, அதோடைய டைரக்டர் தான் காலிஸ். இவர் வந்து அட்லியினுடைய உதவி இயக்குனர். உதவி இயக்குநர்களை ஒருவர் எப்படி வச்சிருக்கிறாரோ அதை வைத்து தான் அவருடைய பெருமை, குணம், எதிர்காலம் எல்லாமே. யார் ஒருவர் உதவி இயக்குனருக்கு சம்பளம் கொடுக்காம பட்டினி போட்டு கேவலமாக நடத்துகிறானோ அவன் சினிமாவில் ஜெயிச்சதே கிடையாது. இன்றைக்கி Atlee இவ்வளோ பெரிய உயரத்திற்கு போகாததுக்கு காரணமே அவர் தன் உதவி இயக்குநர்களை நடத்துகிற விதம்தான். இப்போது அந்த மேடையில் அவர் வந்து இந்த காலிஸை எப்படி முன்னிறுத்துகிறார் அப்படிங்கிறத பல பேர் கவனிச்சிருப்பாங்க. ஒரு கோட்டு சூட்டெலாம் போட்டு இவர் தான் எல்லான்னு சொல்லி பின்னால் நின்று அதை பெருமையோடு பார்த்தவர் தான் Atlee. இந்த நேரத்தில் ஒரு தகவலை சொல்கிறேன். தன்னுடைய உதவி இயக்குநர்கள் எல்லாருக்குமே ஒரு ஃப்ளாட் வாங்கி கொடுத்துருக்கிறார். தான் சம்பாரிச்சா மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கிற இதே திரையுலகத்தில் தன் ஆஃபீஸில் வேலை பார்த்த ஒரு ஆஃபீஸ் பாய் தனக்கு சரிசமமாக உட்கார்றதான்னு கோவிச்சுட்டு போன இயக்குநர்கள் இருக்கிற காலத்தில் Atlee தன் உதவி இயக்குநர்களை எப்படி நடத்துகிறார் பாருங்க. அவருக்கு இந்த வெற்றிங்கிறது ரொம்ப ரொம்ப சாத்தியமானது. இன்னும் எதிர்காலத்தில் மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் Atlee அடைவாருங்கிறது சந்தேகமே கிடையாது. இப்போ இந்த காணொலியை வச்சுக்கிட்டு இங்கே நடக்கிற ஒரு மிகப்பெரிய கூத்து வந்து ஏற்க முடியாதது. பாலிவுட் எப்போவுமே வந்து இங்கே தென்னாட்டிலிருந்து போனவர்களை மதிப்பதில்லைங்கிறது உண்மைதான். பல நடிகர்கள் போன வேகத்துக்கு திரும்பி வந்திருக்காங்க, பல இயக்குநர்களை அந்த மாதிரி இங்கே அனுப்பிச்சி வச்சுருக்கிறாங்க. ஆனால் Atlee மாதிரி ஒரு இயக்குனரை இன்னமும் அங்கே வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த கொண்டாட்டத்தை அவர் நிறுத்த போகிறதே கிடையாது. ஏன்னா தொடர்ந்து அங்கே வந்து மிக முக்கியமான படங்களை அவர் தயாரிக்க போகிறாரு, இயக்க போகிறாரு. ஸோ ஒரு நிலையான இடத்தை பாலிவுட்டில் பிடிப்பாருங்கிறதுலலாம் சந்தேகமே கிடையாது. எல்லாத்துக்கும் காரணம் Atlee கருப்பாக இருக்கலாம், ஆனால் அவர் மனசு வெள்ளை.